ஒவ்வொரு சென்டராக சென்று பார்வையிட்ட போதும் எவ்விதமான தேர்தல் தொடர்பான வன்முறைகள், அசம்பாவிதங்களும் ஆஹ், இ- இற்றை வரை
ஜனநாயக கடமையில இப்போ தான் நிறைவேற்றி முடிச்சு விட்டு வந்து கொண்டு
எப்படி இந்த வாக்களிப்பு நிலையம் பான்றுப்பு இந்து மகா வித்தியாலயத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது. இங்கே விறுவிறுப்பான ஆஹ், தேர்தல் ஆஹ், மக்கள் வாக்களிக்க சென்று கொண்டிருப்பதையும் நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே ஆஹ், தொண்ணூறு ஆயிரம் ஆஹ், போலீஸ் பாதுகாப்பு படைகள் மட்டுமல்லாமல் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான அரச உத்தியோகத்தர்களும் இந்த தேர்தல் கடமைகளுக்காக ஈடுபட்டு கொண்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கின்றோம். இந்த வேளையிலே இலங்கையிலே எலெக்ஷன் மானிட்டரிங், தேர்தல் கண்காணிப்பு குழு என்று சொல்லக்கூடிய கஃபே அமைப்பினரும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். Good morning.
Good morning.
I am very glad to lovely to see again. How are you keeping on?
Yeah, keep it's going very well and uh, smooth.
Okay, very good. எப்படி இந்த தேர்தல் அஹ், கள நிலவரங்கள் காணப்படுது?
சுமூகமான முறையில் ஒரு எந்தவித அசம்பாவிதமும் இல்லாமல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நீங்கள் சென்ற பகுதிகளுக்கெல்லாம் அஹ், நிலைமைகள் அஹ், சீரான முறையில் இருந்து கொண்டிருக்கின்றதா அல்லது நிலைப்பாடுகள் மோசமாக இருக்கின்றதா?
ஆஹ், நாங்கள் ஆஹ், சென்ற பகுதிகள் எல்லாம் ஆஹ், சீரான ஆஹ், முறையில் தான் ஆஹ், உள்ளது.
ஆ, அங்கு சில இடங்களிலே அஹ், பார்சல்கள், பொதிகள், கையூட்டல்கள் அஹ், என்பனவை எல்லாம் அஹ், கொடுக்கப்பட்டதாகவும் நாங்கள் அறிந்து கொண்டிருக்கின்றோம். அந்த நிலைமைகள் எவ்வாறு இருக்கின்றது?
அவ்வாறு ஆஹ், எமது கண்காணிப்பில் ஆஹ், எந்த வித ஆஹ், சம்பவமும் நடைபெறவில்லை.
நாங்கள் அஹ், தற்போது மருதமுனை பிரதேசத்தில் கெஃபே சார்பாக தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இருந்த போதிலும் எங்களது கண்காணிப்பு நடவடிக்கை பகுதியினுள் மிகவும் சிறப்பான முறையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு நீதியான, ஒரு நியாயமான தேர்தலினை உறுதிப்படுத்தும் முகமாக எங்களது கண்காணிப்பு நடவடிக்கை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற வகையில் நாங்கள் ஆஹ், இப்பகுதியில் ஒவ்வொரு சென்டராக சென்று பார்வையிட்ட போதும் எவ்விதமான தேர்தல் தொடர்பான வன்முறைகள், அசம்பாவிதங்களும் ஆஹ், இ- இற்றை வரை பதிவாகவில்லை என்பதை நான் அறிய தருகின்றேன்.
வாக்களிக்க செல்லுகின்ற மக்கள் மிகவும் ஆர்வமாக செல்லுகின்றார்களா அல்லது எவ்வாறு அவர்களுடைய நடத்தைகள் இருக்கின்றன?
அதாவது நாங்கள் காலை ஏழு மணி முதல் ஆ, தற்போது கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இருந்த போதிலும் ஆ, ஒரு எட்டு மணி அளவில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக மக்களினுடைய வாக்களிப்பு நடவடிக்கைகள் குறைவான விதத்தில் பதிவு செய்யப்பட்டது.
ம்.
இருந்த போதிலும் காலநிலை மீண்டும் பழைய நிற நிலைமைக்கு திரும்பியதனால் ம- மக்கள் யூஸ்வலாக வாக்களிப்பதற்கு மிகவும் ஆ, ஆர்வத்துடன் வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று வருவதனை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது.
ம், இதுல கேண்டிடேட்மார்கள் எவ்வாறு இருக்கின்றார்கள், அவதானிச்சீர்களா?
அஹ் இதுல கேண்டிடேட்மார்களை பற்றி கூறப்போனால் அவர்களினுடைய முகவர்கள் இது தொடர்பான நடவடிக்கைகளில் எங்கள் அவதானிப்புகளின்படி மிகவும் பீஸ்ஃபுல்லாக அவர்களுடைய நடவடிக்கைகளை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
ம்.
குறிப்பாக கடமைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற போலீஸ், ஏனைய தேர்தல் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களும் சிறந்த முறையில் தமது பணிகளினை செய்து வருகின்றார்கள் என்பதனையும் நான் உறுதிப்படுத்திக் கொள்கின்றேன்.
கூடிய விடயம்.
எல்லா பிரதேசங்களையும் பார்க்கும்போது மிகவும் சம சமயோசிதமாக சமத்துவமாக இன ரீதியின வன்முறையற்ற ஒரு தேர்தலை நாங்கள் இப்போது கண்காணிக்கப்படுகின்றது. என்ன காரணம் என்றால் முந்தைய நடந்த முந்தைய காலங்களில் நடந்த இந்த தேர்தலை விட மிகவும் சிறப்பாக, அமைதியாக, சாந்தமாக, சாந்தி சமாதானமாக, இன நல்லுறவோடு இந்த இனவாத வேறுபாடு இல்லாமல் இந்த தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை மிகவும் ஆர் மிகவும் ஆர்வமாக கலந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மிகவும் ஆர்வமாக கலந்து கொள்கிறார்கள்.
அவர்கள் காலை உணவே எடுக்காமல் இப்போது வந்து வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரை பத்து மணி வரையில் உள்ள கல நிலவரப்படி இருபத்தைந்து வீதமான வாக்குகள் அளிக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் எந்த விதமான இடைஞ்சல்களும் இல்லாமல், யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல், யாரும் யாரையும் கோவிப்பதும் இல்லாமல் தொடர்ந்து இந்த வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பல இடங்களில் சென்ற போது பல இடங்களிலும் ஒரே பார்வையாக தான் இருக்கிறது. ஏதோ சொல்லி வைத்தால் போல் நடக்கின்ற மாதிரி ஒரு நல்லொரு விடயம் விடயம் ஒன்றை பார்க்கக்கூடியதாக. வன்முறையற்ற ஒரு தேர்தலாக தான் இதை நாங்கள் இப்போ தற்போது வரையும் கணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
இவற்றிலே நீங்கள் பசார்களிலே செல்லுகின்ற போது பசாரில் உள்ள கடை தொகுதி கடைக்காரர்கள் அவர்கள் கடைகளை மூடிவிட்டு வந்து வாக்களிப்பு வந்திருக்கின்றார்களா அல்லது கடையை திறந்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள்?
இல்லை, எங்களது பிரதேசங்களை பொறுத்த வகையில் கடைகள் எல்லாம் அடைத்து விட்டார்கள். கடைகள் எல்லாம் அடைத்து விட்டு தேர்தல் அவ்வளவு ஆர்வமாக தேர்தலுக்காக இப்படி முன்னின்று வாக்களித்துக் கொண்டார்கள்.
ஆஹ் அவ்வளவு ஆர்வமாக இருக்கின்றார். ஆஹ்
காரணம் என்னன்னு சொன்னால், ஒரு ஏதோ ஒன்றை இவர்கள் மனதில் வைத்துக் கொண்டு ஆர்வமாக நடை இருக்கின்றார்கள் போல விளங்குகின்றது. ஏன்னா காரணம் அப்படித்தான் விளங்குகின்றது.
ஆஹ்
இப்போ வாக்களிக்க வருகின்ற மக்கள் எல்லாம் மிகவும் சந்தோஷத்துடன் புன்முறுவலுடனும் அவர்கள் வாக்களிக்க வேண்டும் என்று வாக்கை அளிக்கிறார்கள். இதே நேரம் இந்த வாக்களிப்பு நிலையங்களில் ரிஜெக்ட் என்பதற்கு எந்த விதமான இடமே இல்லாம மாதிரி அவர்கள் நன்றாக வந்து கொண்டு சமய சமயோசிதமாக சம் சமயோசிதமாக வாக்கை அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு பரிசீலனை பரிசீலனை செய்து அழகான முறையில் வாக்களிக்கின்றார்கள். Okay
Thank you for your timing and.
okay thank you very much. இன்று பதினாலு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே மக்கள்தான் தீர்ப்பு வழங்கப் போகின்றார்கள். மக்கள்தான் நீதிபதிகள். கடந்த கால சில அரசியல்வாதிகளினால் பல வருட காலமாக பட்ட துன்பங்கள், துயரங்கள், இன்னல்களை எல்லாம் பட்டு பட்டு பொறுத்து பொறுத்து எப்போது இந்த நாள் வரும் என எதிர்பார்த்தார்கள். இப்போது அந்த நாள் வந்துவிட்டது. அந்த நாளுக்குரிய தீர்ப்புத்தான் மக்கள் அவர்களுடைய வாக்குகளினால் வழங்கப் போகின்றார்கள். தேர்தல் என்பது ஜனநாயக கட்டமைப்பின் மிக முக்கியமான ஆயுதம். தேர்தலில் வாக்களிப்பதனூடாகவே மக்கள் தமது ஜனநாயக உரிமையை பிரயோகிப்பதற்கான சந்தர்ப்பத்தை பெற்றுக் கொள்ளுகின்றனர்.
அமெரிக்காவினுடைய ஏழாவது ஜனாதிபதியான ஆண்ட்ரூ ஜாக்சன் அழகாக சொன்னார், சமூகம் ஒரு குதிரை அல்ல, கழுதை அதற்கு கடுமையாக நெருக்குதல்களை கொடுத்தால் அதன் மீது ஏறியிருப்பவர்களை தூக்கி எறிந்து விடும் என்றார். அதுபோலத்தான் இப்போது நடக்கப் போகின்றது. ஆகவே மக்களாகிய நீதிபதிகள் மூலமாக தெரிவு செய்யும் அரசியல்வாதிகள் தூய்மையானவர்களாக, உண்மையானவர்களாக, கொள்கையில் உறுதியானவர்களாக, சோரம் போகாதவர்களாக, மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவராக வரக்கூடிய இருநூத்தி இருபத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருக்க வேண்டும் என்பதிலேதான் உறுதியாக உள்ளார்கள். அமெரிக்கா, சிங்கப்பூர், துபாய் போன்ற நாடுகள் அதிக அளவு வளர்ச்சி அடைந்திருந்தாலும் அங்குள்ள அரசியல்வாதிகள் அது இன்னும் போதாது போதாது என்று சிந்தித்து இன்னும் இன்னும் அங்கு அளப்பெரிய அபிவிருத்திகளை செய்கின்ற போது இங்குள்ள சில அரசியல்வாதிகள் ஏன் இன்னும் தூக்கத்திலே ஊழலிலேயும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றுதான் மக்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான தீர்ப்பு நாள் இன்று. அவர்களுடைய தீர்ப்பை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இன்னைக்கு தேர்தல் என்ன, தேர்தலெல்லாம் வாக்கு செலுத்திட்டீங்களா?
ஓ, எங்கட ஜனநாயக கடமையில இப்பதான் நிறைவேற்றி முடிச்சு விட்டு வந்து கொண்டிருக்கிறோம்.
எப்படி ஆர்வத்தோட கலந்து கொண்டீங்களா அல்லது?
நிச்சயமா, ஏன்னா எங்க நாட்டுக்கு முன்னேற்றத்துக்கு.
ஆ நிச்சயம். ஆ ஆ மக்கள் எப்படி வாக்களிக்கலாம்?
ஓ,
மக்கள்
இல்ல, சிறந்த ஜனாதிபதி தேர்தலை விட இந்த முறை பார்க்கக்குள்ள கொஞ்சம் மக்கள் எல்லாம் உற்சாகமா வாக்களித்து கொண்டு இருக்கிறாங்க.
ம்
போன முறை நாங்க போக்குள்ள வாக்களிப்பு நிலையங்கள்லாம் வெறிச்சோடி இருந்தது.
ஆ ஆ இப்ப நல்லா இருக்கு.
ஆனா இந்த தரம் பார்க்கக்குள்ள நிறைய மக்கள் இருக்கிறாங்க. என்னன்னு சொல் ஆர்வத்தோட அதுக்கு ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, ஆஹ் சில அந்தந்த ஊர் வேட்பாளர் கேட்க கேட்பாங்க, அல்லது அவங்களோட உறவினர்கள் அவங்களுக்கு பிடிச்ச கட்சி வேட்பாளர் கேட்கலாம் என்னபடியா அது கொஞ்சம் உற்சாகமா மக்கள் வாக்களிச்சு கொண்டு இருக்கிறாங்க.
மக்கள் ஆர்வத்தோட கலந்து கொள்றாங்க. ஆ ம் ஆ ஆ ஆ வணக்கம். நீங்க சுகமா இருக்கிறீங்களா?
வணக்கம் வணக்கம். வாழ்க்கை சுகம், நல்ல சுகம்.
ஆ ஆ ஓகே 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 நாங்களும் கேள்விப்பட்டோம், நீங்களும் ஒரு கேண்டிடேட்டா இருக்கலாம், சங்கு சின்னத்தில் கேள்விப்பட்டோம்.
தள்ளி போயிருக்கோம். வாக்காளர்களுக்கு இடைஞ்சல் இல்லாம. ஓ ஓ சங்கு சின்ன ரெண்டாம் நம்பர்.
இப்ப கள நிலவரம் என்ன மாதிரி தெரியுது?
மிகவும் சுகமான முறையில தேர்தல் நடக்குது.
ஆ
நடுநிலையாக எல்லாரும் தேர்தலை நடத்தி கொண்டு இருக்கிறாங்க.
ஆ
மக்கள் நான் மக்களோட வாக்களிப்பு வீதம் சார் இந்த நேரத்தில் கொஞ்சம் குறைவா இருக்கு. ஏன்னாண்டா காலையில் அவங்க சமைக்கிற அந்த அவங்களோட வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்து பெரும்பாலும் நான் எதிர்பார்க்கிறேன் பன்னெண்டு மணிக்கு பிறகு வாக்கு வீதம் பெரும்பாலும் அதிகரிக்கும் எதிர்பார்க்கிறேன்.
ஆ ஆ ஆ
அந்த கள ஆய்வின்படி சங்கு சின்னத்துக்கு அம்பாறை மாவட்டத்தில் தமிழ் மக்கள் மத்தியில கூடிய வாக்கு விழும் என்று யோசிக்கிறேன்.
சில நபர்கள் சொல்றாங்க உங்களுடைய அந்த இது தமிழ் அரசு அது இதெல்லாம் வந்து ஒரு வீழ்ச்சி அடைந்ததாக மக்கள் ஒரு வெறுப்பையும் சம்பாதிக்கிறதா சொல்றாங்க. அது கருத்து, அவங்களோட கருத்து.
இல்ல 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 அவங்களோட கருத்து சரி, தமிழரசி கட்சிக்காராக்கள் சரியா?
ஆ ஆ ஆ
நான் நான் இதுல எந்த தமிழ் தேசிய கட்சி சார்ந்தவனாயும் இல்லை. தமிழர்களை பொருளாதார ரீதியாக கட்ட உருவாக்கி பொருளாதார பலத்தை உருவாக்கி அதன் மூலம் மனித வளத்தையும் மண்ணையும் காப்பாற்றி மற்ற சமூகத்துக்கு அடிமை இல்லாம சமத்துவமா சகோதரத்துவமா வாழ்ற ஒரு நிலையை ஏற்படுத்துறதா இந்த தேர்தல் பிரச்சார கொள்கை.
ஆ ம் ஆ ஆ ஆ
இதுல நாங்க வடகிழக்கு இணைச்சி தருவோம், ஈழம் எடுத்து தருவோம் என்றெல்லாம் மக்களுக்கு இப்போதைக்கு போய் சொல்ல இயலாது.
ஆ
ஏனென்றா லண்டன்ல இருக்கிற இலங்கை தமிழரசி கட்சி சொல்லியிருக்கு, இலங்கையில தமிழரசி கட்சி வீட்டு சின்னத்துக்கு ஒரு வாக்கு போடணும்.
ஆ
ஏனென்றா அதுக்குள்ள இருந்த புனிதர்கள் எல்லாம் நிறைய பேர் வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க.
ஆ ஆ
ஆஹ் இப்ப என்னண்டா அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தமட்டில், திருகோணமலையும் அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தமட்டில் தமிழர்கள் மனித வளத்திலையும் பொருளாதாரத்திலையும் இந்த யுத்தம் காரணமாக நலிவடைஞ்சிருக்காங்க.
ஆ
அவங்களோட பொருளாதார உய அவங்களுக்குரிய வாழ்வாதார கௌரவமான முறையில தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்துவதற்குரிய சர்வதேச புலம்பெயர் தமிழர்கள் இந்திய அரசாங்கத்துறையோட பல தொழிற்சாலைகளை கொண்டா உற்பத்தி சார்ந்த விநியோகம் சார்ந்த இதுகளை உருவாக்கி எங்களோட மக்களை நலன் பெற வைக்கலாம் என்று நான் நம்புறேன்.
ம். இப்ப இதுல இந்த தேர்தல்ல என்பிபி வந்து பெரும்பான்மை என்று சொல்லப்படுது, பெரும்பான்மை பெரும் என்று சொல்லப்படுது.
ஓ
அப்படி இல்லை என்றால் நூத்தி பதிமூணு எடுப்போம் என்று சொல்லப்படுது. அப்படித்தான் எடுக்கலை என்றால் உங்களுடைய கட்சி போய் அதுல அங்கத்துவம் செலுத்துறதுக்கு?
நேரடி நேரடியா போய் நாங்க இந்த அதுல என்ன அவரை ஜனாதிபதியில நல்ல திட்டம் ஒன்று என்னண்டா இருபத்தஞ்சு மினிஸ்டருக்கு மேல ஒருவரும் இல்லைன்னு சொல்லி, அப்ப மற்ற கட்சிகளை செய்யக்கூட மற்ற கட்சிகள் லஞ்சமாக மினிஸ்டர் போஸ்ட் கேட்பாங்க.
ஆம். ஆ
நாங்க எங்கட கட்சி சார்பாக தெரிவு செய்யப்படக்குள்ள மினிஸ்டர்மார் எண்ணிக்கையை கூட்டி நாட்டு பொருளாதார செலவை இது படுத்த நாங்க விரும்ப மாட்டோம்.
ஆ
ஆனால் எங்கட மக்கள் நலன் சார்ந்த இதுகளுக்கு ஆதரவாகவும் நான் எங்கட மக்கள் நலனுக்கும் நாட்டுக்கு எதிரான இதுகளுக்கு எதிராகவும் செயற்பட்டு நல்ல ஒரு பாராளுமன்றத்தை நடத்துறதுக்கு நூறு வீதம் ஒத்துழைப்போம்.
ஆ ஆ
ஆனால் மாற்றம் என்று சொல்ற அளவுக்கு நம்மளோட தமிழ் முஸ்லிம் இளைஞர்களுக்கு என்பிபி பெருசா ஒன்றும் செய்ய போறதாக நான் அறியல.
ஆ வரையல.
ஏனெண்டா ச சமஷ்டி இல்லைன்னு சொல்லிட்டாங்க, பயங்கரவாத தடை சட்டம் எடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆ
அடுத்தது நூற்றி ஐம்பது பேருக்கு மேல வந்தால் தமிழர்கள் போராடி பெற்ற மாகாண சபை நடக்காதுன்னு நம்புறேன்.
ஆ
மற்றது ஒரு பெரும்பாலும் அந்த வர்த்தக பொருளாதார கொள்கைகள், அதாவது கோதபாய ராஜபக்ச செய்த சில பிள்ளைகளை அவங்க செய்கிற அரிசி உற்பத்தியை அரிசி இறக்குமதியை இப்ப நித்தாட்டி இருக்கு போட்டிருக்கு.
ஆ
உள்நாட்டு உற்பத்தியை கூட்டி போட்டு அதை நித்தாட்டி இருந்தா நல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். நம்ம வறுமை பசி வந்து பொல்லாது.
ஆ ஆ ஆ
மற்றது அந்த அரிசி உற்பத்தியை நித்தாட்டுறதால இங்க ஒரு சில குறிப்பிட்ட அரிசி முதலையில மட்டும் லாபம் அடைகிற நோக்கமா இருக்கு. தேங்காய் பிசினஸ் மாதிரி சீனி பிசினஸ் மாதிரி இருக்கிற நிலம் ஒன்று வர்றதை பயப்படுறேன், வெக்கப்படுறேன்.
ஆ ஆ ஆ thank you very much. நீங்கள் வேலை பழக்கிற எங்களோட இணைஞ்சதுக்கு நாங்கள் உங்களோட எதிர வரக்கூடிய நில நாட்களில் உங்களை சந்திப்போம். நன்றி.
Okay okay.